ஹீரோ motorcorp நிறுவனம் பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில அதன் புதிய 2024 destiny 125 ஸ்கூட்டரை விரைவில் அறிமுகம் செய்ய இருக்கு. இதற்கிடையில புதிய destiny 125 scooter பார்க்க எப்படி இருக்கும், அதனோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறது உட்பட scooter பற்றிய முழு விவரங்களை அதிகாரப்பூர்வமா வெளியிட்டிருக்காங்க. இன்னும் ஸ்கூட்டரோட விலை மட்டும்தான் அறிவிக்கப்படல. விலைகள் இன்னும் சில நாட்கள்ல அறிவிக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவில் அதிக விற்பனையாகும் ஸ்கூட்டர்ல ஒன்னா HeroDestiny இருக்கு. ஹீரோ motorcorp நிறுவனத்தோட 125cc ஸ்கூட்டரான இது ஹோண்டா ஆக்டிவாவிற்கு போட்டியா மார்க்கெட்ல களமிறக்கப்பட்டிருக்கு. புதிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள்ல டெஸ்னியோட விற்பனை சற்று குறைந்திருப்பது என்னவோ உண்மைதான். இருந்தாலும் இந்தியாவில் டாப் 10 ஸ்கூட்டர்கள் என்று பார்த்தா அதில் HeroDestiny 125 ஸ்கூட்டரும் ஒன்னா தான் இருக்கும். இப்படிப்பட்ட 125cc ஸ்கூட்டருக்கு ஹீரோ motorcorp நிறுவனம் மிக முக்கியமான அப்டேட்டை வழங்க இருக்கு. 2018ஆம் ஆண்டுல முதல் முறையாக அறிமுகம் செய்யப்பட்டதற்கு பிறகு கடந்த 6 வருஷங்கள்ல HeroDestiny ஸ்கூட்டரை மொத்தமா மாற்றியுள்ள அப்டேட் தான் இது. 2024 HeroDestiny 125 ஸ்கூட்டரை முற்றிலும் புதிய தோற்றம், கூடுதல் வசதிகள் மற்றும் சிறந்த பெர்ஃபார்மன்ஸ்ல வருது. இதன்படி புதிய destiny 125 ஸ்கூட்டருக்கு புதிய வடிவில் LED headlight மற்றும் டெயில் லைட் வழங்கப்பட்டிருக்கு. VX, ZX மற்றும் ZX Plusன்னு மொத்தம் 3 விதமான வேரியண்ட்டுகள்ல இந்த scooter விற்பனை செய்யப்பட இருக்கு. இதுல விலை குறைவான VX வேரியண்டில் 130 மில்லிமீட்டர் ட்ரெயின் பிளாக், analogue test திரை உள்ளிட்ட அடிப்படையான அம்சங்கள் மட்டும்தான் வழங்கப்பட இருக்கு. அதே நேரம் ZX அப்படிங்கிற மிட் வேரியண்ட்ல ப்ளூடூத்தை இருக்கக்கூடிய டிஜிட்டல் டெஸ்ட் திரை, ஸ்டார்டர் பட்டனுக்கு பின்னால் விளக்கு, முன் சக்கரத்துல 190 மில்லிமீட்டர்ல டிஸ்க் பிரேக்கு, பின்னல் பிரேக் ரெஸ்ட் மற்றும் தானாக ஆஃப் ஆகிவிடும் இண்டிகேட்டர் விளக்குகள் உள்ளிட்டவையும் கிடைக்குது. 2024 destiny 125 ZX வேரியண்ட்ல பெறக்கூடிய அனைத்தையும் ZX Plus வேரியண்டிலும் பெறலாம். அதே நேரம் கூடுதலா ஸ்கூட்டரை சுற்றிலும் வெண்கல குரோம் மற்றும் மெஷின் கட் செய்யப்பட்ட அன்லாய் சக்கரங்கள்னு ஸ்கூட்டரை மேலும் அழகாக காட்டக்கூடிய அம்சங்கள் இதுல இடம்பெற்றிருக்கு. இந்த ஸ்கூட்டர்ல பெட்ரோல் நிரப்பும் பகுதியானது இருக்கைக்கு வெளியே கொடுக்கப்பட்டிருக்கு. இருக்கைக்கு அடியில 19 லிட்டர் கொள்ளளவுல இடவசதி இருக்கு. அதே நேரம் ஹேண்டில் பாருக்கு கீழேயும் 2 லிட்டர் கொள்ளளவுல இடவசதி இருக்கு. ஹேண்டில் பாருக்கு கீழே பொருட்களை மாட்டிக்கொண்டு செல்வதற்காக வழங்கப்பட்டுள்ள கொக்கியில அதிகபட்சமா 3 கிலோ எடை கொண்ட பொருட்களை தொங்க விடலாம். இந்த ஸ்கூட்டர்ல முன் மற்றும் பின் சக்கரங்கள் ஒரே மாதிரியான 12 இன்ச்சில் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா பின் சக்கரங்கள் மட்டும் டயர் சற்று கூடுதல் அகலமானதா நமக்கு இருக்கும். destiny ஸ்கூட்டர்ல முன் மற்றும் பின் சக்கரங்களுக்கு இடையேயான தூரம் 57 மில்லிமீட்டர் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஏற்றபடி பின் சக்கரத்துல வழங்கப்படும் ஸ்விங்கர் கார்மின் பிவட் பாயிண்ட்டை ஹீரோ நிறுவனம் உயர்த்தி இருக்கு.
2024ல HeroDestiny 125 ஸ்கூட்டர்ல வழக்கம் போல 124.6 cc air cooled single cylinder engine கொடுக்கப்பட்டிருக்கு. அதிகபட்சமா 7000 ஆர்பிஎம்ல 9.12 பிஹெச்பி மற்றும் 5500 ஆர்பிஎம்ல 10.4 என்எம் டார்க் திறனை வெளிப்படுத்தக்கூடிய இந்த இன்ஜின் இது கூட சிவிடி கியர் பாக்ஸும் இணைக்கப்பட்டிருக்கு.